அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது தனவசியம் உண்டாகக்கூடிய தரித்திரம் ஒழியக்கூடிய ஒரு குபேர மந்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நம்ம காலையில 32 வீதமும் சாயந்தரம் 32 வீதமும் நம்ம ஜெபிச்சுட்டு வரனால நமக்கு எல்லா விதமான பண கஷ்டங்களுமே தீர ஆரம்பிக்கும். முதல் தடவை இந்த மந்திரம் நீங்க ஜெபிக்கும் போது மட்டும் மந்திரத்துக்கு சாவ நிவர்த்தி பண்ணிட்டு குபேர படத்துக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்க சொன்ன பிறகு ஊறுகாய் அன்னைக்கு நீங்க சாப்பிட்ற மாதிரி பாத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல ஊறுகாய் எப்பயும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இந்த மந்திரம் சொல்லுங்க. மந்திரத்தை ஒரு மந்திரம் மாதிரி கடமைக்குன்னு சொல்லாம ஒரு ராகம் போல நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா இந்த மந்திரம் உங்களுக்கு சீக்கிரமா சித்தியாக ஆரம்பிக்கும். இதை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கணும். மந்திரம்: ஓம் யஷாய குபேராய வைஸ்ரவனாய தனதான்யாதிபதையே தனதான்யே சம்ருத்திமே தேகி தேகி தவாய ஸ்வாஹா. இது போல கொஞ்சம் இழுத்து ஒரு ராகம் கலந்த மாதிரி இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா இந்த மந்திரத்தோட பலன் விரைவா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை நிறைய பேர் தங்களோட சொந்த வாழ்க்கையில தினமும் பயன்படுத்திட்டு அதிகப்படியான செல்வம் குமிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.